தீயில போட்டாதான்டா நல்லது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் அதுதானடா போகி.
ஆனால் போகிக்கு இவர் சொல்கிற அர்த்தமும் போகின்ற வார்த்தையும் கூட தமிழ் இலக்கியங்களில் இடம்பெறவில்லை. மாறாக என்ன இருக்குன்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழ அல்ல கால வகையினான் அப்படின்னு பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த இலக்கண நூலான நன்னூல்ல பவனந்தி முனிவர் எழுதியிருக்காரு. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இலக்கணத்துல பழசு கழியறதும் புதியன புகுவதும் குற்றம் கிடையாது, மொழியோட மாற்றம் தான் அப்படின்னு தான் இதோட அர்த்தம். அப்போ போகி பண்டிகைக்கு இந்த அர்த்தம் எப்படி வந்துச்சு? போகி பண்டிகை முதல்ல தமிழ் பண்டிகையா? போகின்ற பெயர் எங்கிருந்து வந்துச்சு? மார்கழி மாசத்தோட கடைசி நாளை தான் நம்ம போகின்னு கொண்டாடுறோம். அந்த காலத்துல உழவு தான் முக்கிய வேலையா இருந்துச்சு. மார்கழி மாச கடைசியிலையும் தை மாசத்துலையும் தான் ஆடிப்பட்டத்து பயிர்கள் அறுவடை ஓரளவுக்கு முடிவாகும், மழையும் முடிவாகும், குளிர் கொண்ட நீண்ட இரவுகள் முடிவுக்கு வரும். அறுவடை முடிந்து தை மாசத்துல தான் புதிய அரிசிகளை நம்மளால சாப்பிடவே முடிஞ்சது. பழைய விஷயங்களை போக்குனாதான் புதிய விஷயங்களை நம்மளால எடுத்துக்க முடியும். அந்த வகையில பொங்கலுக்கு முன்னாடி நாள் வீடுகளை சுத்தம் செஞ்சு மனசுல இருக்க அழுக்க போக்கி உருவானது தான் இந்த போகி பண்டிகை. போக்கி பண்டிகை அப்படின்னு இருந்தது நாளடைவில் அது போகி பண்டிகையாக மாறுச்சு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் மழை தெய்வமாகவும் ஐந்திணைகள்ல ஒரு திணையான மருதத்திணையோட தெய்வமான இந்திரனோட Indira vizha தான் போகி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இந்திர விழாவானது ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்த சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்திரனுடைய இன்னொரு பெயர் தான் போகி. இந்த இந்திர விழாவை தூங்கெயில் எறிந்த தொடித்தோள் செம்பியன் அப்படின்ற சோழ மன்னர் தான் ஆரம்பிச்சாரு அப்படின்னு மணிமேகலையில குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் கோவையில் உள்ள கள்ளிமடை காமாட்சி அம்மன் கோவில்லையும் மற்றும் பல கோவில்கள்லையும் போகி பண்டிகை அன்னைக்கு இந்திர விழா வழிபாடு நடந்துகிட்டு வருது. ஆனால் இந்த கூற்றுக்கு மாறாக மணிமேகலையில இந்திர விழா என்பது மழை வேண்டி வெயில் அடிக்கிற சித்திரை மாசத்துல இருபத்தி ஏழு நாளுக்கு கொண்டாடப்பட்டது அப்படின்ற குறிப்பும் இருக்கு. அதனால இந்திர விழா தான் போகி அப்படின்னு சொல்றது உண்மை வரலாறான்னு நம்மளுக்கு தெரியல. இன்னும் சிலர் போகி அப்படின்றது தமிழர் பண்டிகையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சமஸ்கிருதத்துல போக் அப்படின்னா போஜனம், அப்படி இல்லைன்னா கடவுளுக்கு படைக்கிற உணவு அப்படின்னு அர்த்தம். இந்த பண்டிகை குளிர் அதிகம் இருக்கிற வட மாநிலத்துல தான் முதல்ல தோன்றுச்சு அப்படின்னும், மார்கழி மாதம் கடைசி நாள் கொஞ்சம் கொஞ்சமாக குளிர் குறைய ஆரம்பிக்கிறதோடைய கொண்டாட்டமாக நெருப்பு மூட்டி குடும்பத்தினர் எல்லாரும் சாப்பிட்டு மகிழ்ந்தாங்க அப்படின்றது தான் போகியோட வரலாறு அப்படின்னு ஒரு சில அறிஞர்கள் சொல்றாங்க. இதுக்கு ஆதாரமாக பஞ்சாப் ஹரியானா மாநிலங்கள்ல போகி பண்டிகை கொண்டாடுற அதே நாள்ல லோரி அப்படின்ற பண்டிகையை பஞ்சாப் மக்களும் ஹரியானா மக்களும் கொண்டாடுறாங்க.
அதோட முக்கிய அம்சமே நெருப்பை மூட்டி அதை சுற்றி உணவு சாப்பிட்றது தான். அதனால் லோரி பண்டிகை தான் போகி பண்டிகையாச்சு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. சரி, அந்த பண்டிகை எங்கேருந்து வந்தாலும் சரி, Tamil Nadu டில் அது எப்படி கொண்டாடப்படுகிறது? பொதுவாக நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் போகி பண்டிகை அன்னைக்கு வீடை சுத்தம் செஞ்சு வீட்டு வாசலை சாணத்தால் மொழுகி பழைய பாய், துணிமணி இதையெல்லாம் ஒரு நெருப்பில் போட்டு மோளம் அடிப்பாங்க. இதுதான் நம்மளுக்கு பொதுவாக தெரிந்த விஷயங்கள். இது இல்லாமல் சில கிராமங்களில் காப்பு கட்டுவாங்க. ஊர் பூசாரி ஒருத்தர் எல்லார் வீட்டுக்கும் போய் வேப்பிலை, ஆவாரம்பூ, மாவிலை, பூளைப்பூ, கருந்துளசி இது எல்லாம் சேர்த்து வீடை சுற்றியும் கூரை மேலேயும் வண்டி வாகனங்கள் மேலேயும் வச்சிருப்பாங்க. இதை தான் காப்பு கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. தென் மாவட்டங்களில் ஒரு சில கிராமங்களில் போகி பண்டிகை அன்னைக்கு நிலைப்பொங்கல் வைக்கும் வழிபாடும் இருக்குது. அந்த நாளைக்கு வீட்டு தெய்வங்களையும் இளம் வயதில் மறைந்த கன்னி தெய்வம்னு அழைக்கப்படக்கூடிய பெண்களையும் வணங்கி அவங்களுக்கு சேலை வச்சு கும்பிடுவாங்க. வீட்டு வாசல்ல இருக்கிற நிலைக்கு மஞ்சள் பூசி அலங்காரம் பண்ணி குடும்ப தலைவி தான் அதுக்கு பூஜை பண்ணுவாங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இறந்த முன்னோர்களை மகிழ்வித்து புதுசாக வரப்போகிற தை மாசத்தை தங்களோட செலவு பண்ணுறதுக்காக வீட்டுக்கு வர அழைப்பது தான் இந்த நிலைப்பொங்கல் வச்சு குடும்ப தெய்வங்களை வழிபடும் முறை. அதனால் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்கிறது போகி பண்டிகைக்கு மட்டும் பொருத்தமாக இல்லாமல் தமிழர் பண்பாட்டுக்கும் தமிழர் கலாச்சாரத்துக்கும் பொருந்தும். அதனால் பழைய பொருட்களை மட்டும் இல்லாமல் மனசில் உள்ள தேவையில்லாத பழைய எண்ணங்களையும் கலைத்து புதிய எண்ணங்களுக்கு வழிவகுத்து மாசில்லா போகி பண்டிகை கொண்டாடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் பிடிச்சவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கொஞ்சம் அமுக்கி விட்டுருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.
போகின்ற பேர்ல கண்டதை எரிச்சு கார்பன் மோனாக்சைடையும் டை ஆக்சைடையும் காத்துல கலந்து விட்டு பொல்யூஷன் ஏற்படுத்தி விட்டா. ஏற்கனவே ஓசோன் லேயர்லயும் ஓட்டைய போட்டுட்டா. இன்னும் எதிலாம் ஓட்டைய போட போறாளோ?